Hello friends, welcome to Indian Nattukozhi farm. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து அம்மை நோயும் அதன் தீர்வுகளும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது, சார் எனக்கு எங்கள் குஞ்சிக்கு அம்மை நோய் வருது சார், அதை என்ன சார் பண்ணுறது அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசன் இருக்குது. ஆனால் வந்து நான் வந்து இங்கிலீஷ் மெடிசன் நான் யூஸ் பண்ணுறதில்ல. நான் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே நம்மக்கிட்ட உள்ளதில் வச்சே நான் வந்து தயாரிச்சிடுறேன். அதை நான் எப்படின்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா அம்மை நோயின்றது இந்த நாட்டுக்கோழி பண்ணையில் அம்மை நோயின்றது ஒரு பெரிய பெரிய விஷயம், சரிங்களா? அந்த அம்மை நோய் மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்களாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து கோழிங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க, சரிங்களா? இப்போ அம்மை நோய் எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மை நோய் வந்து ஒன்று வந்து கிளைமேட்டிக் சேஞ்சு, ஓகேங்களா? அந்த அம்மை நோய் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் சேஞ்ச். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன குஞ்சுங்களுக்கு வந்து அந்தந்த டைமில் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருந்தா இந்த அம்மை நோய் வராது, சரிங்களா? இந்த அம்மை இந்த நான் இப்போ சொல்கிற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் 10 டேஸ்க்கு ஒரு டைம் உங்கள் பண்ணையில் இது மாதிரி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கோழிக்கு வந்து ஆரோக்கியமாகவும் எந்த நோய் நொடியும் வராது, சரிங்களா? ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதை வச்சு நீங்கள் போய் கஷ்டப்பட்டு நீங்கள் மருந்து வாங்கி 200 ரூபா 300 ரூபா செலவு பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட கிடைக்கிற பொருளை வச்சே நீங்கள் வந்து அழகாக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் என்னென்ன பொருளுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது அந்த என்னென்ன பொருளை வந்து இதை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எவ்வளோ எவ்வளோ போடணும் அப்படின்னு நான் அந்த கேல்குலேஷன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து அதன்படி நீங்கள் வந்து நீங்களும் செஞ்சு உங்களுடைய பண்ணைக்கு உங்களுடைய நாட்டுக்கோழிக்கு கொடுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சீரகம் ஒரு ஸ்பூன், சரிங்களா? வெந்தயம் ஒரு ஸ்பூன், அதாவது சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன். இது ரெண்டும் எடுத்து இதை எடுத்து ஊற வச்சுருங்க. இது ரெண்டையும் நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா ஊற வச்சு நல்லா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க, சரிங்களா? மிக்சியில் அடித்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், சரிங்களா? அந்த மஞ்சத்தூளும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய், சரிங்களா? பாருங்கள், வேப்ப எண்ணெய் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், சரிங்களா? இந்த 4 பொருளையும் நல்லா ஊற வச்சு நல்லா மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா முருங்கையில ஒரு கைப்பிடி, சரிங்களா? பாருங்கள், முருங்கையில ஒரு கைப்பிடி. அடுத்து வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு போட்டிருப்பேன் குப்பைமேனி அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதுதான் தீர்வு எல்லா, அதாவது நம்ம நாட்டுக்கோழிக்கு மட்டும்ன்ட்டு இல்லை, ஆடு மாடு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து தீர்வு, சரிங்களா? இது நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது இது இது இது, சரிங்களா? அடுத்து வந்து வேப்ப இலை, சரிங்களா? இது மஸ்ட்டு, கண்டிப்பாக வேப்ப இலையில தான் அம்மை நோய்களை வேப்ப இலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துளசி, ஓகேங்களா? துளசி, வேப்ப, குப்பைமேனி, இந்த முருங்கை இலை, இதை என்ன பண்ணுங்கள், மூணையும் நல்லா எடுத்து கிள்ளி எல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி சும்மா ரெண்டு ரெண்டு கைப்பிடி, சரிங்களா? இந்த இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கைப்பிடி போட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு நீங்கள் அதாவது அம்மை நோய் வருமுன் காப்போம். இது நான் சொல்கிறது வந்து வருமுன் காப்போம். அதாவது வராதுக்கு முன்னாடியே நீங்கள் இப்படி 10 நாளைக்கு ஒரு நாள், சரிங்களா? இதில் ஒன்றும் செலவுன்றதே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரகம், வெந்தயம், சரிங்களா, இந்த வேப்ப எண்ணெய், இதுதான் உங்களுக்கு செலவு, சரிங்களா? இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, எல்லாம் எடுத்து நல்லா மிக்சியில் அடித்து சாதம் செஞ்சுக்கோங்க. சாதம் நம்ம சாப்பிடுவோம் தெரியுங்களா, அந்த சாதத்தில், ஏன்னா சாதம் வச்சு நீங்கள் பெரட்டி வச்சிங்கன்னா எல்லாமே நல்லா சாப்பிட்டுக்குங்க, சரிங்களா? இல்லை சார் என்கிட்ட சாதம் இல்லை அப்படின்னு நீங்கள் தீவனத்தில் வந்து இது வந்து கலந்து கொடுக்கலாம், சரிங்களா? சப்போஸ் அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா இது உடனே ரெடி பண்ணி அந்த அம்மை நோய் எது எதுக்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கெல்லாம் மேலே தடவுங்க, சரியா? எது எதுக்கு அம்மை நோய் வந்திருக்கோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மேலே தடவி விடுங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும், அதாவது பகல் டைமில் நீங்கள் வைக்க முடியாது, அது தடவ முடியாது. நைட் டைமில் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து வந்து நான் அந்த கோழியை வந்து ஒவ்வொன்றா பிடிச்சி, சரிங்களா, குழந்தைய பார்க்குற மாதிரி நீங்கள் அழகாக தடவி விடணும். இல்லை அப்படின்றது என்ன பண்ணணும், தடவி விட்டு சும்மா ஒவ்வொரு உருண்டை இல்லை ரெண்டு ரெண்டு உருண்டை குட்டி குட்டி உருண்டை என்ன பண்ணுங்கள், வாயில் அது வாயில் குட்டி குட்டி உருண்டையாக வச்சு நீங்கள் சாப்பிட வச்சுருங்க, சரிங்களா? இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா, அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நாட்டுக்கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மெடிசன் நான் எதுவும் கொடுக்குறதில்ல, இது போதும் எனக்கு. 10 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இதில் எல்லா சத்தும் இதில் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? முருங்கை இரும்பு, அயன் சக்தி. ஏன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆன்டிபயோட்டிக் தான். துளசின்றது ஆன்டிபயோட்டிக், ஓகேங்களா? இது வேப்பன்றது ஆன்டிபயோட்டிக், எல்லாமே ஆன்டிபயோட்டிக். அதில் ஒரு வித்தியாசமான ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கிட்டு எந்தெந்த கோழிக்கு வந்திருக்கோ அந்த கோழிக்கெல்லாம் ஒன்று தடவிருங்க. வந்துருச்சுன்னா தடவிருங்க. வராமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அழகாக அதை எடுத்துகிட்டு நீங்கள் எந்தெந்த கோழிக்கு கொடுக்கணுமோ அந்த கோழிக்கு நீங்கள் கொடுத்துருங்க, சரிங்களா? ஏன்னா வெள்ளை கழிச்சல்ன்றது ரொம்ப ரொம்ப பயங்கரமான விஷயம், சரிங்களா? ஏன்னா வெள்ளை கழிச்சல் வந்துட்டாவே பார்த்தீங்கன்னா கோழி குறுகி அப்படியே செத்துருங்க, எப்படி இருந்தாலும் இறந்துடும். வெள்ளை கழிச்சல் வந்தாவே இறந்துடும், சரிங்களா? அதுக்கு தான் வந்து வெள்ளை கழிச்சல் வந்துட்டு பிறகு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இது க்யூர் பண்ணிக்கலாம். பட் வந்து வந்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக க்யூர் பண்ணவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், சிரமம் பார்க்காம வந்து பண்ண வந்து ஒரு 50 குஞ்சு வச்சுருக்கவங்க கூட சரி, ஒரு 10 குஞ்சு வச்சுருக்கவங்கன்னா சரி, எல்லாருமே வந்து இது மாதிரி வந்து நீங்கள் ஆன்டிபயோட்டிக் இந்த இது 10 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த நோய் நொடி, இந்த வெள்ளை கழிச்சல் இருந்தால் ரத்த கழிச்சலோ, ஓகேங்களா, இந்த கொக்கு நோவுன்றாங்களா, இந்த நோய் எதுவுமே வராது. நாட்டுக்கோழி வந்து நீங்கள் ஆரோக்கியமாக காப்பாற்றலாம், நல்லா வளர்க்கலாம், சரிங்களா? இது வந்து நம்ம கிட்ட கிடைக்கிற பொருள் தான், நீங்கள் ஒன்றும் வித்தியாசமான ஒரு பொருளே கிடையாது, சரிங்களா? மஞ்சள் தூள் பாருங்கள், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, ஓகேங்களா? வெந்தயம், சீரகம், ஓகேங்களா? வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், சரிங்களா? முருங்கை இலை, குப்பைமேனி, ஓகேங்களா, துளசி, ஓகேங்களா, வேப்பிலை. இதை வச்சு நம்ம வந்து ஆரோக்கியமாக பண்ணலாம். சரிங்களா? அதனால் நான் என்ன என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வச்சுக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இது வந்து 10 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டுக்கும் கொடுக்கலாம் இது. சரிங்களா? எந்தெந்த இதுக்கு வந்திருக்கோ அது எல்லாமே எல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் என்ற நோயை வந்து கட்டுப்படுத்தும் முறை, இயற்கை முறையில் வெள்ளைக்கழிச்சல் நோயை கட்டுப்படுத்தும் முறை. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க எல்லாருமே, சார் இந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் வருது சார், வெள்ளைக்கழிச்சல் நோய் இல்லாட்டினாலுமே பார்த்தீங்கன்னா இந்த கோழிங்க பார்த்தீங்கன்னா அப்படியே குறுங்கி செத்துருங்க. ஒரே இடத்துல குறுங்கி அப்படியே பார்த்தீங்கன்னா கால் அப்படியே இப்படி தொங்க விட்டு கழுத்து இப்படி கீழே பூமியில் வச்சு செத்துருங்க. அதெல்லாம் எதுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் நோய் தான். சரிங்களா? அதனால் வந்து இந்த வெள்ளைக்கழிச்சல் நோய்க்கு வந்து கட்டுப்படுத்தும் முறையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இல்லாட்டினா வந்து சப்போஸ் எனக்கு உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு வேணும்னா எனக்கு தாராளமாக எனக்கு அனுப்பலாம். சரிங்களா? என்னுடைய நம்பரு பார்த்தீங்கன்னா, செல் நம்பர் பார்த்தீங்கன்னா 8190815622. சரிங்களா? இல்லை என்னுடைய வெப்சைட்டு பார்த்தீங்கன்னா www.nattukozhifarm.com. ஓகேங்களா? இல்லை ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் நாட்டுக்கோழி ஃபார்ம்னு அடிக்க. சரிங்களா? இல்லை யூடியூப் சேனலில் பார்க்கணுன்னா இந்தியன் நாட்டுக்கோழி ஃபார்ம்னு அடித்தாவே உங்களுக்கு வரும். சரிங்களா? எனக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எப்போனாலும் கேளுங்க. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய கோழிக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது. சின்ன குஞ்சில் நீங்கள் வாங்கிட்டு போகிறது, சப்போஸ் குஞ்சு நம்ம கிட்ட வாங்குறதுனா கூட நீங்கள் வாங்கிட்டு போகிறதுலேருந்து 10 நாளைக்கு ஒரு டைம் இதை அப்படியே இதை வச்சுக்கோங்க. சரிங்களா? இது எப்போவுமே நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டீங்கன்னா இந்த நோய் நொடின்றது கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் வந்து கோழிங்களை வந்து ஆரோக்கியமாக வளர்த்தலாம். சரிங்களா? Okay friends, thank you for your support.